Hi friends, welcome back to நம்ம சேனல். ஸோ இது பார்த்திங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியாக மதுரை போகிறப்ப எடுத்த அந்த வீடியோ. ஸோ இந்த ரோட்டில் ட்ரைவ் பண்ணுறது வந்து சிங்கிள் ரோடு தான். பட் எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம தூத்துக்குடியிலலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஜாயிண்ட்டாக இருக்கும். இப்போது நடுவில் பார்த்திங்கன்னா வெள்ளை கோடு இருக்குது. இப்போ லெஃப்ட் சைடு வந்து ரோடு டேமேஜாக இருந்துச்சுன்னா ஃபுல்லாக ஒரு அரை கிலோமீட்டர் டேமேஜாக இருந்தால் அந்த லெஃப்ட் சைடு மட்டும் தான் போடுவாங்க. ஸோ ரைட் சைடு வந்து பழைய ரோடு அப்படியே இருக்கும். ஸோ ரெண்டுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா அந்த ஜாயிண்ட் அப்படியே இருக்கும். அதில் டூ வீலர்லாம் போட்டால் போணுச்சிங்கன்னா டயர் கொஞ்சம் இதாக இருந்தால் நழுக்கி விடும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்லாம் தூத்துக்குடி சுற்றி சுற்றி எல்லா ரோடுமே அப்படி இருக்குது. ஸோ அதில் ட்ரைவ் பண்ணிவிட்டு இதில் ட்ரைவ் பண்ணுறேன் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் மர மரம், லாங்கில் அந்த மலைகள், ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணி போய்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒன்று முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ரூட்டில் நான் ஃபஸ்ட் டைம் வந்து காரில் ட்ரைவ் பண்ணுறேன். ஸோ எனக்கு தெரியாத ரோடு எவ்வளோ நல்லா இருந்தாலும் சரி, அதுவும் இந்த மாதிரி சிங்கிள் ரோட்டில் கண்டிப்பாக எயிட்டி தாண்டவே மாட்டேன். ஏன்னா எந்த இடத்துல திடீர்னு வேகத்தில் வரும், ஸோ எப்படி இருக்குன்னு நல்லாயிருக்கும், திடீர்னு சடனாக ஏதோ பள்ளம் கிடக்கலாம். அதனால் எப்போவுமே உங்களுக்கு தெரியாத ரோடு இருந்துச்சுன்னா ஒன்று முன்ன ஒரு வெஹிக்கிளை விட்டுட்டு அது ஸ்பீடில் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு எயிட்டி ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல சேஃபு. ஏன்னா இந்த மாதிரி ரோட்லலாம் நீங்கள் எயிட்டி போனாலும் சடனாக ஏதாவது ஸ்பீட் பிரேக் அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட டக்குன்னு பிரேக் அடித்து காரை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ எயிட்டி வந்து நார்மல். ச்சே, இந்த ரோடு தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ்வளோ க்ளீனாக இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் மரங்கள். ஸோ காரை எங்கேனாலும் சரி அந்த ரோட்டை விட்டு இறக்கிட்டு பார்க் பண்ணிவிட்டு அந்த மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்லாம், அப்படி இருக்குது. அடுத்து என்ன ப்ராப்ளம்னா நெக்ஸ்ட் இந்த ரோடை அகலப்படுத்துனாங்க அப்படின்னா ஸோ இந்த அழகு எல்லாம் கண்டிப்பாக அப்படியே போயிடுங்க, இந்த ரோட்டோட அழகே போயிடும். ஏன்னா ரெண்டு பக்கம் அந்த மலைகள் வந்து நல்லா அழகாக இருக்குது. ஸோ அந்த அழகை எல்லாம் ஸ்பாயில் பண்ணிடுவாங்க. ஆனால் குயிக்காக ரீச் ஆகலாம். ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் அப்படிங்கிறது ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்மளால் போக முடியும். பட் என்னென்னா இந்த மாதிரி நேச்சுரல் இது வந்து கண்டிப்பாக இருக்காது. ரோடை அகலப்படுத்திட்டாங்க அப்படின்னா ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா பாலைவனம் மாதிரி தான் இருக்கும். நம்ம கோப்ரோ கேமரா பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் வந்து ஸ்டிக்கர் போட்டு டபுள் சைடு ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி வச்சேன். ஸோ அது நிற்கலை, அதனால் கண்ணாடியில் அப்படியே பட்டு கட கட கடன்னு ஆடிக்கிட்டே இருக்குது. அதனோட சவுண்டு வேறு வந்துக்கிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா லெஃப்ட்டில் ஒரு டூ வீலரை ஓவர்டேக் பண்ணேன். அப்போ பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் வண்டி வந்துச்சு, ஒரு லாரி வந்துச்சு. அப்போ அந்த மாதிரி லாரி வெஹிக்கிள் வர்றப்போ வந்து அந்த மாதிரி சிங்கிள் ரோட்டில் முடிஞ்ச அளவு டூ வீலராக இருந்தாலும் சரி அதை ஓவர்டேக் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சேஃபு.
ஸோ இந்த மாதிரி லைனுக்கு உள்ளே அவங்க கரெக்டாக போயிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. பட் நான் காட்டினது வந்து லெஃப்ட் சைடு அந்த கோட்டுக்கு உள்ளே வந்தாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ரைட் சைடு எனக்கு வண்டி வருது. ஸோ நான் ஏறிடலாம் அப்படி ஒன்று நினச்சி ஏறினா ஒன்று நம்மளுக்கு பாதகமாக முடியும், இல்லை லெஃப்ட் சைடில் வந்து அந்த டூ வீலர்காரருக்கு பாதகமாக முடியும். ஸோ முடிஞ்சளவு வந்து என்ன தான் காசு போட்டு கார் வாங்கினாலும் லைஃப் லாங் அதை ஓட்டுறதுக்கு நம்ம இருக்கணுங்க. அதேமாரி அந்த காரும் நல்லா இருக்கணும். ஸோ அதை மைண்டில் வச்சு மெதுவாக போயிட்டு மெதுவாக வந்தாலே போதும். மோஸ்ட்லி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம்.
கடையில் இப்போ நானும் கடை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
பாருங்களேன், இந்த டூ வீலர் வந்து கோட்டுக்கு உள்ளே தான் போகுது.
ஆடாக தான் இருக்கும்.
பட் ஆப்போசிட்டில் எதுவும் வண்டி வரல, அதனால் பிரச்சனை இல்லை. பட் இந்த மாதிரி டைமில் வந்து ஆப்போசிட்டில் ஏதாவது லாரி வருதுன்னா கண்டிப்பாக நான் அந்த டூ வீலர் ஓவர்டேக் பண்ணியிருக்க மாட்டேன். லாங்லேயே வண்டியை ஸ்லோ பண்ணி பிரேக் அடிச்சிருப்பேன். ஒரு சிலர் கரெக்டாக ஓட்டுறாங்க, ஒரு சிலர் வந்து அப்படியே ஏறி தான் ஓட்டுறாங்க. அப்படியே பழகிட்டாங்க. என்ன பண்ண மக்கள்.
ஏழை தானே அவுட் சோர்ஸ் போட்டோ கடைண்ணே.
நம்ம காருக்கு பிரச்சனை இல்லை, ஓரளவு போயிடலாம். பட்டு ஹெவி வெஹிக்கிள்லாம் வந்தால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போகணும். பாருங்கங்க இந்த இடத்த, ஐயோ ரெண்டு பக்கமும் எவ்வளோ மரம். இந்த மாதிரி ரோடெலாம் எங்கள் ஊரில் இல்லவே இல்லைங்க. நம்ம தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் போகிறா போகிறதாகட்டும், இல்லை தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலி போகிறதாகட்டும், ஸோ இந்த மாதிரி சீனரிஸ்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது.
ஆள் தான் நிற்கிறது ஏழையாக
பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உப்பளம், வீட்டு மனைகள், அவ்வளோதான். தூத்துக்குடி டு திருநெல்வேலி பார்த்திங்கன்னா நாலு வழிச்சாலை. ஆனால் அந்த மாதிரி மரங்கள் எதுவுமே கிடையாது, இருந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. அடுத்து திருச்செந்தூர் போகிற வழி பார்த்திங்கன்னா இதுமாரி சிங்கிள் ரோடு தான், இதோட கொஞ்சம் அகலமாக இருக்கும். பட் என்னென்னா பள்ளம் மேடு பள்ளம் மேடுன்னு இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டு ஃபுல்லாகவே உப்பளம் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ நான் போய் இந்த ரோட்டில் போய் கிட்டத்தட்ட இது எப்போ எடுத்த வீடியோனா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ.
நானும் ஆஃபீஸில் போய் பார்த்தேன். எயிட்
பட் இப்போ அந்த ரோடு எப்படி இருக்குன்னு தெரில. நெக்ஸ்ட் இன்னொன்று பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி ரோட்டில் பேரிகார்டு வச்சுருக்காங்க. ஸோ பேரிகார்டு வந்து எதுக்காக வச்சுருக்காங்கன்னா நம்ம வெஹிக்கிளை ஸ்லோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான். பட் நம்ம என்னென்னா ஒரு கொஞ்சம் ஹெட் வெயிட்டு, ஆ நம்ம தான் பெரிய டிரைவர் அப்படிங்கிறதுல அப்படியே கட் பண்ணி எடுப்போம். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப தவறானது. முடிஞ்ச அளவு நம்ம ரூல்ஸை கீப் அப் பண்ணால் அது கண்டிப்பாக நம்மளுக்கு சேஃபு.
அந்த காலம்ண்ணே செல்லில்
நிஜமாவே ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த ரோட்லலாம் அவ்வளோவா வேகத்தடையே இல்லை. நீங்கள் தூத்தூர்லேருந்து திருச்செந்தூர், அங்கேருந்து உவரி, மணப்பாடு, ஸோ அந்த ரூட்லாம் போங்களேன். ஒரு ஊர் வருது அப்படின்னா அந்த ஊருக்கு ஃப்ரண்டில் ஒரு வேகத்தடை, அப்புறம் ஊரோட முடிவில் ஒரு வேகத்தடை, அதுக்கடுத்து ஊரோட நடுவில் ஒரு வேகத்தடை, மூணு வேகத்தடை கம்பல்சரியாக இருக்கும். இங்கே வந்து அப்படி இல்லை, நீட்டாக இருக்குது. நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம் ஒரு எயிட்டி பிடிச்சா.
முதலீடு வரணும் வரணும் போகணும்.
எனக்கு இன்னொரு டவுட்டு.
நாளைக்கு போயிட்டு அங்கிட்டு போயிட்டு ஆமாம்.
ஸோ இந்த நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா முன்னாடி இந்த சாலை ஓரங்களில் மரங்கள் நட்டினது வந்து அசோகர் அப்படிம்பாங்க. ஸோ இந்த ஏரியாவில் அசோகர் நட்டின மரம் எதுவும் இருக்கா?
அவன் தேனியில் இருக்கான், அவன்
ஸோ அந்த லோக்கல் ஏரியாவில் உள்ளவங்க தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா எல்லா மரமுமே ரோட்டு ஓரத்தில் தான் இருக்குது.
இப்போ தானே.
ஒருவேளை அந்த காலத்தில் உள்ள மரங்கள் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதனோட கண்டினியூஷன் அப்படியே தொடர்ந்து கண்டினியூ பண்ணுற வீடியோஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னென்னா ஸ்பீட் பிரேக்கில் அதுக்கு மேலே பேரிகார்டு வச்சுருக்காங்க. ஸோ பேரிகார்டு கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஸ்பீட் பிரேக் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தாலே கடுப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் இதனோட கண்டினியூஷனில் உங்களை மீட் பண்ணுறேன். Stay blessed.
ஆ சரி. கூப்பன் எப்போ யூஸ் பண்ணணும் அது? ஆமா.